Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC 2023 பொதுஅறிவு தேர்வில் கேட்ட 30 வினாத்தாள்களின் தொகுப்பு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து இது பார்ட் 9 வீடியோ. நாம் 9வது வினாத்தாள் வந்து இன்றைக்கி ரெஃபர் பண்ண போகிறோம். மேக்ஸ் கொஷின் தவிர்த்து நாம் ஒரு 75 கொஷின்ஸ் வந்து நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா லைக் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. வாங்க முதல் வினா பார்க்கலாம். அறிவியல் உணர்வின் 6 தூண்களில் ஒன்று. அறிவியல் உணர்வின் 6 தூண்களில் ஒன்று அறிவியல் மனப்பான்மை. அறிவியல் மனப்பான்மை. அடுத்த வினா, பின்வரும் பெட்ரோலிய விளைபொருளில் எது துரு தடுப்பான் செயற்கை பொருளாக செயல்படுகிறது? பின்வரும் பெட்ரோலிய விளைபொருளில் எது துரு தடுப்பான் செயற்கை பொருளாக செயல்படுகிறது? அமினோ ஆல்கைல் பாஸ்பேட்டுகள். அமினோ ஆல்கைல் பாஸ்பேட்டுகள். அடுத்த வினா, பின்வருவனவற்றுள் எது ஈரியல்பு புரோட்டிக் அயனியாக செயல்படும்? பின்வருவனவற்றுள் எது ஈரியல்பு புரோட்டிக் அயனியாக செயல்படும்? HS. HS. அடுத்த வினா, கீழ்காண்பவற்றுள் எவை சரியானவை? கீழ்காண்பவற்றுள் எவை சரியானவை? பெருக்கி அலையீற்றியாக செயல்பட தேவையான நிபந்தனைகள். பெருக்கி அலையீற்றியாக செயல்பட தேவையான நிபந்தனைகள் 1 மற்றும் 2 சரி. 1 மற்றும் 2 சரி. ஆன்சர், பெருக்கியானது நேர் பின்னூட்டத்தை கொண்டிருக்க வேண்டும். பெருக்கியானது நேர் பின்னூட்டத்தை கொண்டிருக்க வேண்டும். ஹே பீட்டா ஈக்குவல் டு 1. Hey beta equal to 1. அடுத்த வினா, சோப்பு குமிழ்களில் வண்ணம் தோன்றுவதற்கு ஒளியின் டேஸ் பயன்படுகிறது. சோப்பு குமிழ்களில் வண்ணம் தோன்றுவதற்கு ஒளியின் டேஸ் பயன்படுகிறது. குறுக்கீட்டு விளைவு. குறுக்கீட்டு விளைவு. அடுத்த வினா, பின்வருவனவற்றில் வங்காள பயங்கரவாதி என அழைக்கப்படுவது எது? பின்வருவனவற்றுள் வங்காள பயங்கரவாதி என அழைக்கப்படுவது எது? ஹைகோர்னியா தாவரம். ஹைகோர்னியா தாவரம். பின்வருவனவற்றுள் வங்காள பயங்கரவாதி என அழைக்கப்படுவது ஹைகோர்னியா தாவரம். அடுத்த வினா, ஏழாவது வினா, டேஸ் என்பது ஒரு மாறும் செயல்முறையாகும். டேஸ் என்பது ஒரு மாறும் செயல்முறையாகும். இதன் மூலம் ஒரு உயிரினம் அதன் உள் சூழலை வெளிப்புற சக்தியிடமிருந்து தொந்தரவுகள் இருந்த போதிலும் பராமரிக்கிறது மற்றும் கட்டுப்படுத்துகிறது. டேஸ் என்பது ஒரு மாறும் செயல்முறையாகும். இதன் மூலம் ஒரு உயிரினம் அதன் உள் சூழலை வெளிப்புற சக்திகளிடமிருந்து தொந்தரவுகள் இருந்த போதிலும் பராமரிக்கிறது மற்றும் கட்டுப்படுத்துகிறது. ஹோமியோஸ்டசிஸ். ஹோமியோஸ்டசிஸ். அடுத்த வினா, நமது உடலில் டேஸ் அதிகம் உருவாவதால் மார்பக புற்றுநோய் ஏற்படுகிறது. நமது உடலில் டேஸ் அதிகம் உருவாவதால் மார்பக புற்றுநோய் ஏற்படுகிறது. மெலோடோனின். மெலோடோனின். அடுத்த வினா, பின்வருவனவற்றுள் தவறான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். பின்வருவனவற்றுள் தவறான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். தவறான கூற்று 3 மட்டும். தவறான கூற்று 3 மட்டும். நாம் சரியான கூற்றுலாம் பார்த்துட்டு வந்துடலாம். ஆற்றலின் பிரமிடு எப்பொழுதும் நேராக காணப்படும். ஆற்றலின் பிரமிடு எப்பொழுதும் நேராக காணப்படும். நீலகிரி உயிர்கோள காப்பகம் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகம் ஆகிய மாநிலங்களில் பரவியுள்ளது. நீலகிரி உயிர்கோள காப்பகம் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகம் ஆகிய மாநிலங்களில் பரவி உள்ளது. அடுத்து நந்தாதேவி உயிர்கோள காப்பகம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ளது. நந்தாதேவி உயிர்கோள காப்பகம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ளது. ஆற்றலின் பிரமிடு எப்பொழுதும் நேராக காணப்படும். ஆற்றலின் பிரமிடு எப்பொழுதும் நேராக காணப்படும். நீலகிரி உயிர்கோள காப்பகம் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகம் ஆகிய மாநிலங்களில் பரவியுள்ளது. நந்தாதேவி உயிர்கோள காப்பகம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ளது. நந்தாதேவி உயிர்கோள காப்பகம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ளது. அடுத்த வினா, பெட்டிக்கு வெளியே சிந்தனை எதனுடன் தொடர்புடையது? பெட்டிக்கு வெளியே சிந்தனை எதனுடன் தொடர்புடையது? ரெண்டு மட்டும். ரெண்டு மட்டும். படைப்பாற்றல் சிந்தனை. படைப்பாற்றல் சிந்தனை. அடுத்த வினா, அமோனியா டேஸ் முறையில் தயாரிக்கப்படுகிறது. அமோனியா டேஸ் முறையில் தயாரிக்கப்படுகிறது. ஹேபர் முறை. ஹேபர் முறை. அமோனியா ஹேபர் முறையில் தயாரிக்கப்படுகிறது. அடுத்த வினா, இந்தியாவின் முதல் உர ஆலை டேஸில் நிறுவப்பட்டது. இந்தியாவின் முதல் உர ஆலை டேஸில் நிறுவப்பட்டது. சிந்தரி. சிந்தரியில் தான் ஃபஸ்ட்டு உர ஆலை ஸ்டார்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட், கோள்களின் இயக்கம் பற்றிய கெப்லரின் இரண்டாம் விதி டேஸ் எனவும் அறியப்படும். கோள்களின் இயக்கம் பற்றிய கெப்லரின் இரண்டாம் விதி டேஸ் என அறியப்படும். சமபரப்பு விதி. சமபரப்பு விதி. அடுத்த வினா, ஒரு தளத்தின் மீது விழும் ஒளியின் தளவிளைவு கோணத்தின் மதிப்பு 40 டிகிரி எனில் படுகோணத்தின் மதிப்பு 40 டிகிரி ஆகும். ஒரு தளத்தின் மீது விழும் ஒளியின் தளவிளைவு கோணத்தின் மதிப்பு 40 டிகிரி எனில் படுகோணத்தின் மதிப்பு 40 டிகிரி ஆகும். இதில் பார்த்திங்கன்னா கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏவுக்கான சரியான விளக்கமாகும். கூற்று: ஒரு தளத்தின் மீது விழும் ஒளியின் அளவு கோணத்தின் மதிப்பு 40 டிகிரி எனில் படுகோணத்தின் மதிப்பு 40 டிகிரி ஆகும். காரணம்: தளவிளைவு கோணம் எனப்படுவது எந்த ஒரு படுகோணத்தின் மதிப்பிற்கும் பிரதிபலிக்கப்பட்ட கதிரானது முழுவதும் தளவிளைவற்ற ஒளியாக இருக்கும். தளவிளைவு கோணம் எனப்படுவது எந்த ஒரு படுகோணத்தின் மதிப்பிற்கு பிரதிபலிக்கப்பட்ட கதிரானது முழுவதும் தளவிளைவற்ற ஒளியாக இருக்கும். அடுத்த வினா, இது ஒரு மேக்ஸ் கொஷின். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் போயிடலாம். தமிழ்நாட்டில் பல்லாவரத்தில் முதன் முதலில் பழைய கற்கால கருவியை கண்டுபிடித்தவர். தமிழ்நாட்டில் பல்லாவரத்தில் முதன் முதலில் பழைய கற்கால கருவியை கண்டுபிடித்தவர் Robert Bruce Foote. Robert Bruce Foote. அடுத்த வினா, தமிழகத்தில் எங்கு வழவழப்பாக்கப்பட்ட கற்கருவிகள் பெருமளவில் கிடைத்தன? தமிழகத்தில் எங்கு வழவழப்பாக்கப்பட்ட கற்கருவிகள் பெருமளவில் கிடைத்தன? பையம்பள்ளி. பையம்பள்ளி. டேஸுடன் சோவியத் யூனியன் பயணத்தின் மூலம் அந்நாடு ஐந்தாண்டுகள் திட்டங்களை மற்றும் நவீன அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் மூலம் அதிவேக வளர்ச்சி பெற்றதை பார்த்தார். டேஸின் சோவியத் யூனியன் பயணத்தின் மூலம் அந்நாடு ஐந்தாண்டுகள் திட்டங்கள் மற்றும் நவீன அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் மூலம் அதிவேக வளர்ச்சி பெற்றதை பார்த்தார். E.V. Ramaswamy. E.V. Ramaswamy. அடுத்த வினா, தேசபக்தனின் ஆசிரியர். தேசபக்தனின் ஆசிரியர் திருவிகா. தேசபக்தனின் ஆசிரியர் திருவிகா, திருவி கல்யாண சுந்தரனார். அடுத்த வினா, இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் டாக்டர் முத்துலட்சுமி தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான காரணத்தை எழுதுக. இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் டாக்டர் முத்துலட்சுமி தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான காரணத்தை எழுதுக. கவுன்சில் தீர்மானம் 1921. கவுன்சில் தீர்மானம் 1921. அடுத்த வினா, டேஸ் ஒரு மருத்துவராகவும் மற்றும் ஆங்கிலேய அரசாங்கத்திற்கு எதிரான ரகசிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டும் மற்றும் கம்பியில்லாத தந்தி மையத்தையும் நடத்தினர். டேஸ் ஒரு மருத்துவராகவும் மற்றும் ஆங்கிலேய அரசாங்கத்திற்கு எதிரான ரகசிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டும் மற்றும் கம்பியில்லாத தந்தி மையத்தையும் நடத்தினார். கிருஷ்ணாபாய் நிம்கர். கிருஷ்ணாபாய் நிம்கர். ஆங்கிலேயருடன் சண்டையிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிட்ட இடம். ஆங்கிலேயருடன் சண்டையிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிட்ட இடம் கயத்தாறு. ஆங்கிலேயருடன் சண்டையிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிட்ட இடம் கயத்தாறு. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றை பொருத்தி சரியான விடையை குறியீடுகளிலிருந்து தேர்வு செய்க. கீழ்கண்டவற்றை பொருத்தி சரியான விடையை குறியீடுகளிலிருந்து தேர்வு செய்க. நீலகண்ட பிரம்மாச்சாரி. நீலகண்ட பிரம்மாச்சாரி சூரியோதயம். நீலகண்ட பிரம்மாச்சாரி சூரியோதயம். ஒரு பக்கம் அதை தொடங்கின ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து பத்திரிகைகள் கொடுத்துருக்காங்க. Neelakanta Brahmachari Suryodayam. G V. Natesan Indian Review. G V. Natesan Indian Review. Ra Krishnamurthy Ananda Vikatan. Ra Krishnamurthy Ananda Vikatan. T S. Chockalingam Dinamani. T S. Chockalingam Dinamani. Neelakanta Brahmachari Suryodayam, G V. Natesan Indian Review, Ra Krishnamurthy Ananda Vikatan, T S. Chockalingam Dinamani. அடுத்த வினா, ஆற்றாரும் ஆற்றி அடுப டேஸ் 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 செய்யின். ஆற்றாரும் ஆற்றி அடுப டேஸ் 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 செய்யின். மேற்காணும் திருக்குறள் மூலம் வலிமை அற்றவன் கூட பகைவரை வெல்ல வள்ளுவர் கூறும் அறிவுரைகள் யாவை? மேற்காணும் திருக்குறள் மூலம் வலிமை அற்றவன் கூட பகைவரை வெல்ல வள்ளுவர் கூறும் அறிவுரைகள் இடன் அறிதல் தற்காத்தல். இடன் அறிதல் தற்காத்தல். அடுத்த வினா, சேராது இயல்வது நாடு என முடியும் குறளில் நாட்டில் வாழும் உயிர்களை வருத்தும் மூன்று தீமைகளை வள்ளுவர் சுட்டுவன யாவை? சேராது இயல்வது நாடு என முடியும் குறளில் நாட்டில் வாழும் உயிர்களை வருத்தும் மூன்று தீமைகளை வள்ளுவர் சுட்டுவன யாவை? பசி, பிணி, பகை. பசி, பிணி, பகை. அடுத்த வினா, சான்றோர் பழிக்கும் வினையை எந்நிலையிலும் செய்தல் கூடாது என்கிறார் வள்ளுவர். எந்நிலையை குறிப்பிடுகிறார்? சான்றோர் பழிக்கும் வினையை எந்நிலையிலும் செய்தல் கூடாது என்கிறார் வள்ளுவர். எந்நிலையை குறிப்பிடுகிறார்? தாய் பசியால் வாடும் காலத்தில். தாய் பசியால் வாடும் காலத்தில். அடுத்த வினா, அனைத்து அழிவிலிருந்தும் காக்கும் கருவி எதுவென திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? அனைத்து அழிவிலிருந்தும் காக்கும் கருவி எதுவென திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? அறிவு. அனைத்து அழிவிலிருந்தும் காக்கும் கருவி எதுவென திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்னா அறிவு. ஆற்றுப்படை இலக்கியத்தில் கூறப்பட்டுள்ள ஆறு என்றால் என்ன? ஆற்றுப்படை இலக்கியத்தில் கூறப்பட்டுள்ள ஆறு என்றால் என்ன? ஒருவர் மற்றவருக்கு வழி சொல்லுதல். ஒருவர் மற்றவருக்கு வழி சொல்லுதல். அடுத்த வினா, பயக்கண்டு நஞ்சுண்டமையவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். பயக்கண்டு நஞ்சுண்டமையவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. புறநானூறு. இந்த கொஷின் மட்டும் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, ஆன்சர் வந்து கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து, திருக்குறளில் ஒப்புரவு என்பதன் பொருள் யாது? திருக்குறளில் ஒப்புரவு என்பதன் பொருள் உதவி. திருக்குறளில் ஒப்புரவு என்பதன் பொருள் உதவி. அடுத்த வினா, பொய்மையும் வாய்மை இடத்து எப்போது? பொய்மையும் வாய்மை இடத்து எப்போது? புரை தீர்ந்த நன்மை பயக்கும் போது. புரை தீர்ந்த நன்மை பயக்கும் போது. அடுத்த வினா, நண்பா உனக்கொரு வெண்பா என்னும் வைரமுத்து கவிதை உணர்த்தும் பாடுபொருள். நண்பா உனக்கொரு வெண்பா எனும் வைரமுத்து கவிதை உணர்த்தும் பாடுபொருள் எய்ட்ஸ் விழிப்புணர்வு. எய்ட்ஸ் விழிப்புணர்வு. அடுத்த வினா, பலியாடுகள் நாடகாசிரியர் யார்? பலியாடுகள் நாடகாசிரியர் K.A. Gunasekaran. K.A. Gunasekaran. பலியாடுகள் நாடகாசிரியர் K.A. Gunasekaran. அடுத்த வினா, சரியாக பொருந்தியுள்ளவற்றை தேர்ந்தெடுக்கவும். சரியாக பொருந்தியுள்ளவற்றை தேர்ந்தெடுக்கவும். 2, 4 மட்டும் சரி. திருவி கல்யாண சுந்தரம் நவசக்தி. திருவி கல்யாண சுந்தரம் நவசக்தி ஜீவானந்தம் மூக்காண்டி. திருவி கல்யாண சுந்தரம் நவசக்தி ஜீவானந்தம் மூக்காண்டி. அடுத்த வினா, சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. 1, 2 மற்றும் சரி. 1, 2 மற்றும் சரி. கர்னல் மாக்ஸ்வெல் மருது சகோதரர்கள். கர்னல் மாக்ஸ்வெல் மருது சகோதரர்கள். ஆட்சியர் WC Jackson Kattabomman. ஆட்சியர் WC Jackson Kattabomman. Colonel Maxwell Marudhu சகோதரர்கள். ஆட்சியர் WC Jackson Kattabomman. அடுத்த வினா, ஜீவானந்தம் குறித்த தகவல்களில் சரியானவை. ஜீவானந்தம் குறித்த தகவல்களில் சரியானவை 1, 4 மட்டும். 1, 4 மட்டும். ஜீவானந்தம் உண்மை விளக்க நிலையம் எனும் ஆசிரமத்தை தோற்றுவித்தார். ஜீவானந்தம் உண்மை விளக்க நிலையம் என்னும் ஆசிரமத்தை தோற்றுவித்தார். அடுத்து இவர் வைக்கம் போராட்டத்தில் ஈடுபட்டார். இவர் வைக்கம் போராட்டத்தில் ஈடுபட்டார். அடுத்த வினா, சுயமரியாதை இயக்கத்தில் கீழ்வருவனவற்றை பொருத்துக. சுயமரியாதை இயக்கத்தில் கீழ்வருவனவற்றை பொருத்துக. குடியாத்தம் சுயமரியாதை கூட்டம் அப்துல் கரீம் ஷாகிப். குடியாத்தம் சுயமரியாதை கூட்டம் அப்துல் கரீம் ஷாகிப். இரண்டாவது சுயமரியாதை மாநாடு MR Jayakar. இரண்டாவது சுயமரியாதை மாநாடு MR Jayakar. கிறிஸ்துவ மாநாடு ஹல்டோன் ஸ்லாஷ். ஹல்டோன் ஸ்லாஷ். சத்தியாகிரக committee R Chinnaiyan. R Chinnaiyan. அடுத்து 1925ஆம் ஆண்டு EV Ramasamy சுயமரியாதை இயக்கத்தை துவங்கினார். 1925ஆம் ஆண்டு EV Ramasamy சுயமரியாதை இயக்கத்தை துவங்கினார். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த கூற்று சரியானதுன்னு கேட்குறாங்க. 1, 2மே சரியானது. இந்த இயக்கத்தின் முக்கிய நோக்கமானது மக்களிடையே சுயமரியாதை, சுய நம்பிக்கை மற்றும் புரட்சிகரமான சிந்தனைகளை வளர்ப்பது. இந்த இயக்கத்தின் முக்கிய நோக்கமானது மக்களிடையே சுயமரியாதை, சுய நம்பிக்கை மற்றும் புரட்சிகரமான சிந்தனைகளை வளர்ப்பது. அடுத்து அரசியல் மற்றும் சமுதாய விடுதலை நலன்களை அனுபவிப்பது. அரசியல் மற்றும் சமுதாய விடுதலை நலன்களை அனுபவிப்பது. அடுத்த வினா, நந்திமலையில் யார் தனது அரசியல் வாழ்விற்கு பிறகு ஆசிரமத்தை நிறுவியது? நந்திமலையில் யார் தனது அரசியல் வாழ்விற்கு பிறகு ஆசிரமத்தை நிறுவியது? நீலகண்ட பிரம்மாச்சாரி. நீலகண்ட பிரம்மாச்சாரி. அடுத்த வினா, பின்வருவனவற்றுள் திருக்குறளில் இடம் பெறாதது. பின்வருவனவற்றுள் திருக்குறளில் இடம் பெறாதது தமிழ் என சொல். தமிழ் என்ற சொல். தமிழ் என்ற சொல். 1934ஆம் ஆண்டு மெட்ராஸ் தொகுதியில் நடைபெற்ற 9வது பெண்கள் மாநாட்டுக்கு தலைமை தாங்கிய பெண்மணியின் பெயரை குறிப்பிடுக. 1934ஆம் ஆண்டு மெட்ராஸ் தொகுதியில் நடைபெற்ற 9வது பெண்கள் மாநாட்டுக்கு தலைமை தாங்கிய பெண்மணியின் பெயர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி.
பின்வரும் குப்தர் கலையில் தவறான குறிப்பை தேர்ந்தெடு. பின்வரும் குப்தர் கலையில் தவறான குறிப்பை தேர்ந்தெடு. 1, 2 மற்றும் 3 சரி, 4 தவறு. 1, 2 மற்றும் 3 சரி, 4 தவறு. குப்தர் கலைகளில் இயல்பானவர்கள், இயற்கை நிலை மாறாதவர்கள். குப்த கலைஞர்கள் இயல்பானவர்கள், இயற்கை நிலை மாறாதவர்கள். அங்கே கூரிய அழகுணர்ச்சியுடைய கலாச்சாரம் இருந்தது. அங்கே கூரிய அழகுணர்ச்சியுடைய கலாச்சாரம் இருந்தது. நிர்வாணம் அங்கே முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டது. நிர்வாணம் அங்கே முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டது. குப்த கலைஞர்கள் இயல்பானவர்கள், இயற்கை நிலை மாறாதவர்கள். அங்கே கூரிய அழகுணர்ச்சியுடைய கலாச்சாரம் இருந்தது. நிர்வாணம் அங்கே முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டது. அடுத்த வினா, திருக்குறள் உரையாசிரியர்களுள் முதலாமவர் யார்? திருக்குறள் உரையாசிரியர்களுள் முதலாமவர் மணக்குடவர். மணக்குடவர். அடுத்த வினா.